அப்பமார்களும் பெண்களாக பிறந்த தாய் குலங்களும் யாவற்றை பேரும் கடல் அலை போல் சூழ்ந்திருக்கிறார்கள்.
அப்பமார்களும் தாய்க்குலங்களும் ஆமா.
ஏன், எதற்கு, என்ன காரணம்?
ஓ, எதுக்காக என்ன காரணம்னு கேக்குற? சிரிலா சிரி சக்தி மாரியம்மன், மாரியம்மன் காளியம்மன் போய் திரு
சரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி காளியம்மன் திருவிழாவை முன்னிட்டு யார் யார் தெரியுமா?
யார் யாரு?
ஊர் பொதுமக்கள், ஊர் கவுண்டர்கள் மற்றும் கோயில் நிர்வாகிகள் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்தார்கள்.
அப்படி ஆமா.
என்ன நாடகம் தெரியுமா?
ஓ, என்ன நாடகம்?
இன்ன வரைக்கும் வந்து என்ன சொன்ன? என்ன இங்க முழிக்கிற?
ஏங்க ஆரவல்லி ஆர்ப்பாட்டம் இல்லையா?
சரி.
அல்லிமுத்து பந்தி எல்லாம் மறைகளுக்கெல்லாம் நானே ஒட்டுமனே உள்ள என்ன நீங்க பண்ணிட்டீங்க?
ஓ, அப்படின்னா அப்படி கை காட்டணும்.
ஓ ஆயா, என்ன பண்ணிட்டு நீங்க? ஏத்தல கொட்டல குப்பீர் கொட்டி போயிடும்.
யாருப்பா ஏத்தத்துல பெரிய ஆளாட்டுங்கிற?
ஸ்ரீ மகாபாரத கதையில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ஆரவல்லி ஆர்ப்பாட்டம் அல்லது அள்ளிமுத்து பந்தயம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்கள்.
ஆர்ப்பாட்டம், அல்லிமுத்து பந்தயம், ஆமா.
அப்படி செய்திருந்தாலும் இந்த தெருக்கூத்து கலையை ஊரெங்கும் நாடெங்கும் இங்கிருந்து மட்டும் இல்ல, வெளிநாடு கூட யூடியூப் மூலமாக,
உலகம் எங்க?
ஆமா.
யூடியூப் சேனல் மூலமாக இந்த நாடகத்தை நலிவடைந்தே போகிறது என்று சொல்லி ஒவ்வொரு ஊராக சென்று ஒவ்வொரு நாடகத்திற்கும் கைகளால் நல்லா ஸ்டாண்ட் வச்சு எடுப்பாங்க.
ஆமா. ஆமா.
இவர் தன் கையை மட்டுமே ஸ்டாண்டாக வைத்து ஆடாமல் அசையாமல் நம்ம கலை நிகழ்ச்சியை கண்டெடுத்து ஊர் மக்களுக்கு அறிமுகம் செய்து இதனால் 10 பேர் பிழைப்பதற்காக நாடகம் வறுமை என்று சொல்லி இந்த யூடியூப் சேனல் மூலமாக நம்மளை அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறார் அண்ணாராகிய செல்வன் அண்ணார் அவர்கள்.
ஆமா. ஆமா. ஆமா.
அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் தலைதளித்து அள்ளி போல் கிளைகளைத்து என்றும் சிறும் சிறப்புடன் வாழ்ந்திருக்க வேண்டும் என காளியம்மனை வேண்டிக் கொள்கிறேன்.
தலையெழுத்து. ஓய், இருந்தாலும் இந்த நாடகத்தில் நீங்க யார்?
அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் யார், எமது பெயர் என்ன சொல்லட்டுமா?
9 பேர் என்ன? ஒவ்வொன்னா சொல்லுங்கள்.
ஏன் இல்லனா
நீங்கள் ஒவ்வொன்னா சொல்லுங்கள்.
வேற அந்த மேசி நீ வரைக்கும் எவ்வளவு எவ்வளோடா?
நான் பின்னாடி விரல விட்டுக்கிட்டே வரேன். கணக்கலைங்க,
அப்படி ஆகட்டும்.
தெளிவா கேட்டு அடிக்கணும்.
அரபுகள் இந்திர நகர் அரசுக்கு உரிமை கேட்ட நண்பா,
ஓஹோய்
என்ன இந்த அபிமன்ய பால நானும் இதோ வந்தேன். நண்பா,
ஓஹோய்
பாரா உலகம் எங்கும் சீராய் போற்றுகின்ற,
அப்படி
பாரா உலகம் எங்கும் சீராய் போற்றுகின்ற என்ன வீராபிமன்யு பால நானும் வந்தேன். நண்பா,
ஓஹோய்
நண்பா, கலை கதிரோடைக்க மாலை சூரியனை போல, கலை கதிரோடைக்க மாலை சூரியனை போல
அப்படி
தேவரம் ஒவ்வொரு வியாபாரம் போற்றும், தேவரம் ஒவ்வொரு வியாபாரம் போற்றும் அபிமன்யு பால நீதோ. நண்பா,
மகாராஜா இல்லைங்களே, எப்படி நுழையும்?
நுழைந்ததா? ஏன் ஏன் என்ன இப்ப வயசு இல்லையா? ஏன்
வயசு வரலீங்க. இந்தான மக்கள் சத்தம் எல்லாம் தூங்கிட்டே குசு விடுறாங்க, அந்த சத்தம்
சரி, அது கேக்குறப்ப நான் சொன்ன தெரியலையா?
ஏங்க குரட்டு விடுறாங்க, அந்த சவுண்ட்ல கேட்கல.
சரி,
இந்தான மத்தால சத்தம். நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை எது நுழையலைங்க.
நான் சொல்லக்கூடிய வார்த்தை செவியால் கேட்கவில்லையா?
ஆமா, ஒரு காது சீக்காது, ஒரு காது கேட்காது, ரெண்டு இங்கிலீஷ் காது பத்து காதுங்க
சரி சரி, இங்கிலீஷுக்காவது பித்தலாட்டுக்காவது கேட்கல.
கேட்கலீங்க.
ஒரு இடத்துக்கு போனா கேட்கும்.
கேட்கும்.
அது எந்த இடம்
எந்த இடம்? அந்த அந்த இடத்துக்கா?
நண்பா?
அந்த இடத்துக்கு நாங்களா போக சொல்லாதீங்க, இப்பய போக மாட்டோம்.
ஏய், போனதெல்லாம் போதும், நடக்கிறது பாரு.
ஆ ஆமா, நான் நடந்துக்கிட்டே இருக்குது.
நண்பா, அறம்புகழ் இந்திர நகர் அரசு குருமிக்கேத்த அபிமன்யு பாலன்.
ஆ ஆ அபிமன்யு பால்னா ஆடு அபிமன்னா அபிமன்யு மன்னனுக்கே, அபிமன்னனுக்கே, அபிமன்னனுக்கே.
உண்மைதான். ஏன் போ போ.
என்ன இதுக்கு வந்துக்கிறான்? யாரு செத்து போய்க்கிறான்? சொரட்டாயா? என்ன
ஓ அப்பா,
யாருக்கு செத்து போய்க்கிறாங்க? அதான் எங்க போய் செத்த? தப்பிச்சுக்கிட்ட நண்பா.
மரம் ஒரு அடி தப்பிச்சிச்சு. நீ நல்லா அப்ப மரம் உடைய மாட்டான்.
அப்படி அபிமான பாலனாக இருந்தாலும் இன்னும் என்ன கேட்கிற?
நீங்க அபிமன்ன பாலன்னு சொல்றீங்களே, உங்களை பெத்தெடுத்த தாய் தந்தை யாரு?
சரி,
நீங்க எப்படி பிறந்தீங்க?
என்ன பெற்றெடுத்த தாய் அன்னையோர் ஆலயம்,
தாய் அன்னையோர் ஆலயம்
பெற்றாதான் பிள்ளையா, குடியிருந்த கோயில்.
பெத்தாதான் பிள்ளையா? அதெல்லாம் பழைய எம்ஜிஆர் படம், சிவாஜி படம்.
எங்க தாய் யார் தெரியுமா?
யாரு
என்னுடைய அம்மா யார் தெரியுமா?
யாருங்க?
சொல்லட்டுமா?
அந்த சாட்டை எங்கப்பா? அதை எடுத்து போடுங்கப்பா.
என்ன என்ன இடதோறு
அந்த சாட்டை இல்லையா?
நண்பா, என் தாயாரு.
அப்படி.
என்னுடைய தாய் யார் தெரியுமா?
ஓஹோ,
நண்பா, என்ன பெற்ற மாதா மதுரை சுமத்திரையடா.
என்ன பெற்ற தாய். ஓஹோ,
நண்பா, என்னை பாங்குடனே இந்த அபிமன்ன பாலனை பெற்றெடுத்த மாதாவும் நண்பா சுமத்திரையடா. என்ன தவமா தவங்கிறது தவங்கிறது.
ஏய் ஓய் ஓய் பத்திலே ஏத்தி போவான்.
என்ன சொல்லிடுற பெற்ற மாதா நண்பா சுபத்திரையடா, என்ன பெற்ற தாயோ சுபத்திரை.
ஓஹோ
நண்பா
ஐயா
வாடா வாடா மகனே, வருங்கால இளவரசனே என்று சொல்லி இந்த புண்ணிய பூமியில் என்னை பெற்ற மாதா யார் தெரியுமா?
ஆ யாரு?
நண்பா, என்னுடைய தாயோ சுபத்திரை அம்மை.
ஓய் ஆடே உங்க தாயோ
ஏடா சுபத்திரை?
ஏய் வசந்தாத்தல்ல
என்ன
சோத்திரம்மானா
இங்க வா.
எங்க வசந்தாத்த கஷ்டப்பட்டு பெத்த வைக்கிறது நீங்க சோத்திரம்மான்னு சொல்லி இப்படி போறத.
எங்க என்னைக்கு வந்து பார்த்தேன் நான் வந்துங்க, நான் ஃபர்ஸ்ட் நாள் பிறந்தேன்னு தெரியுமா உனக்கு?
ஓ ஆயா என்னத்துக்கு ஆருக்கு பிறந்த? ஆருக்கு பிறந்த?
பொண்ணு எப்படி நீ சொல்லலாம்?
என் கோவிந்த மாமனுக்கு பிறந்தியா?
இப்போ தான் கேட்டேன்.
தொலைச்சி முடியாளுக்கா?
ஏ அது வீட்டுல, இங்க யாருக்கு பிறந்த நாடகத்துல
ஆ தொலைச்சி முடியாது, தொலைச்சி முடியாளுக்கா?
அது எங்கடா தொலைச்சு முடியாது
ஆருக்கு தான் பிறந்த.
நண்பா?
ஓய்
ஆயிரம் தங்கியாகிய அழகு சுபத்திரை.
ஓ அழகு சுபத்திரை.
உண்மைதான்.
ஆ அழகு சுபத்திரைக்கே பிறந்தன்னு சொல்றீங்களே, தந்தையார் யாரு?
சுபத்திரைக்கு உண்மைதான் நண்பா.
ஆ தந்தையார் வேணுமில்ல.
தாய் ஒன்று இருந்தால் தந்தையார் வேண்டும் அல்லவா? வீர அபிமன்யு பாலன் என்று சொல்கிறாயே, தாயோ சுபத்திரை அம்மை.
ஆ தாயோ சுபத்திரை, தந்தையார் யாரு?
உன்னுடைய தந்தையார் யார் தெரியுமா?
யாருங்க?
எனக்கு பேரு வைத்த தந்தையாரு
ஓஹோய்
என்னுடைய தந்தையாரோ என்னுடைய தந்தையாரோ அர்ஜுன மன்னா. நண்பா,
ஓய் ஓய்,
பேரு வைத்த தந்தை யாரு? பெருமையுடன் நாடும் சொல்லு. பேரு வைத்த தந்தை யாரு? பெருமையுடன் நானும் சொல்லு. எனக்கு பேரு வைத்த தந்தை யாரு? என்ன நாளால அழகு மண்ணே அர்ஜுனாரு. எனக்கு பேரு வைத்த என்னுடைய தந்தையாரு? என்னுடைய தந்தையோ?
ஓஹோ
போதும் போதும் உட்காரு. என்ன ஆளாள் அழகு மன்னன் நண்பா,
மகாராஜா,
நல்லா தெரிஞ்சிருக்குமே.
நல்லாவே தெரிஞ்சுங்க. பார்த்தேன்.
நாளைக்கு சேர்த்து வாங்கி கொடு.
என்னத கொடுக்கறதான்?
இது நண்பா
நான் பொச்சாயம் எங்கேயாவது கடிச்சா வாங்கி கொடுக்கட்டுமா? இல்லை பொச்சாயம் கடிக்கிறதுக்கு
என்னது வேற இல்ல.
ஓய் வாமலூர்ல கிழங்கு கடைக்காரி போச்சு வாங்கி தரவா கடிப்பேன்.
ஏய், இந்த அபிமன்யு பாலனை பெற்ற சுபத்திரையம்மை ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன்.
சுபத்ரமை அர்ஜுனன்.
உண்மைதான்
நீங்க அப்படியே இருந்தாலும் நீங்க எந்த நாட்டுல வாழ்றீங்க?
நண்பா. நீங்கள் எத்தனை பேர் பிறந்தீர்கள்? அதாவது குருகுலத்தில் பிறந்தவர்கள், குருநாடு குருகுலம், குருகுலத்தில் பிறந்த மக்கள், பதிவான சந்திரகுலம், பாண்டுராஜனின் புதல்வனாகிய பாண்டவரோ ஐவர்.
சந்திரகுலம் பாண்டவரோ இவர்.
உண்மைதான். அந்த சிவனுடைய சாடாபுரத்தில் பிறந்த இந்த ஜனனத்தின் 36வது ஆயுள் காலமாக இந்த சந்திரகுல வம்சம் பிறந்தது. இந்த சந்திரகுல வம்சத்தில் பாண்டவர்கள் ஐவராக இருந்தாலும் இருவனுக்கு இளையோர், இருவனுக்கு மூத்தோர் என்று சொல்லக்கூடிய ஆனால் அழகமான அர்ஜுனனுக்கு பிறந்த இந்த அபிமன்யு பாலகன்.
இருந்தாலும் இருவனுக்கு இளையோர் மூற்றோர். ஓஹோ, அர்ஜுன மகாராஜனுக்கு பிறந்த நீங்களும் அபிமன்ன பாலும் பாலும் அபிமன்ன பாலன். வாங்க, ஏங்க வந்துருங்க, எடுக்காதீங்க, வந்துருங்க. நானே சொல்லி போடுவாங்க அபிமன்னன் பாலன்.
நானவா இன்னும் நல்லா கிளியரா சொல்ல, காது கேட்கல.
ஏங்க அர்ஜுன மகாராஜனுக்கு பிறந்த உங்கள் பேரு அபிமன்ன பாலன்.
அது என்னடா யோசனை பண்ணிட்டு
ஓ சாமி, எத்தாண்டா கோமாளி.
அபிமன்யு சொல்லு.
அபிமன்யு. இப்ப புடி புடி.
எங்க இருந்து? அபிமன்யு.
ஓ அபிமன்யு,
அது எப்படி எப்படி வருது?
டேய் வீர அபிமன்யு.
உச்சரிப்பு கரெக்டா சொல்றா
வீர அபிமன்னன்.
அப்படின்னு சொல்லிட்டு போ.
அபிமன்யு பால் புளுத்து தான் அங்க தோல் புளுத்துணுமா? அடே அபிமன்ன
ஆமா, என்ன சொல்ற நினைக்க வச்சுக்க.
இல்ல, கொங்கு பிள்ளை ரெண்டு அபிமன்னங்கிறாங்க.
ஏய், அபிமன்ய பாலனாக இருந்தாலும்
ஓய் கோபாலத்தை வந்து பையனாடு பொணந்தி நடத்தும்பா.
ஆளக்கூடிய தேசம் என்ன? நீ எந்த நாட்டில் வசித்து வருகிறாய் நண்பா?
எந்த நாட்டுல? ஓய் ஆ
சொல்லட்டுமா? எனக்கு நாடாளு தேசம் அது நண்பா, தேசம் அது.
அப்படி
நண்பா தேசத்திலே, நண்பா தேசத்திலே குந்திமா பட்டினமாடா மந்திரி பட்டினமாடா.
அப்படி.
இந்த அபிமன்யு பால நண்பாளும் தேசம் நான் ஆளக்கூடிய தேசமோ
ஓஹோ,
நண்பா குந்திமா பட்டினத்தை நண்பாளும் மன்னா.
அப்படி அப்படி அப்படி.
ஒரு தேசம் என்ன தெரியுமா?
ஓஹோ, உன் தேசமோ?
ஆனகுந்திமா பட்டினம்.
ஓஹோ
இந்த நாடாளும் நன்னகரம் மந்திரி
டீ ஒன்று புதுசு காணோம். டீ ஒன்று வாங்கிட்டு வாண்ணா போண்ணா.
ஆளக்கூடிய தேசமோ ஆனகுந்திமா பட்டினம்.
Tea tea.
ஓஹோ
என்ன 56 அந்த தேசத்திலே இந்த அபிமன்யு மந்திரி ஆளும் தேசம்.
ஓஹோ.
அன்பா,
மகாராஜா,
இந்த ஆனகுந்திமா பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய அபிமன்யு பாலன் அங்க மரணம் யாவனம் முத்தியும் கஞ்சம் அழகியும் என்று சொல்லக்கூடிய தேசங்களும் 56.
56 தேசம்.
அந்த 56 தேசத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய என்ன நாடு தெரியுமா?
என்ன நாடுங்க?
ஆனகுந்திமா பட்டினம்
அடே, ஆனகுந்திமா பட்டினம்.
அல்லது ஆனகுந்திமா நகரம் என்று சொல்வார்கள்.
ஓ, ஆனகுந்திமா நகரம். சரி சரிங்க.
அதற்கு எதுக்கு அந்த பேரு நண்பா?
ஓ, எதனால?
பெருமான்
இப்படி வந்துருங்க, இடிச்சு விடாதீங்க.
அங்க வந்து சற்று அமர்ந்து உட்கார்ந்து களப்பாரி விட்டு போகக்கூடிய அந்த நகரம்.
ஓஹோ.
அதற்கு தான் அமர்ந்து போனதினால் அதற்கு ஆனகுந்திமா நகரம் என்று பெயர்.
ஓ, அந்த குந்தியம்மா அங்க உக்காந்துட்டு போனதுனால.
ஏன்னா
யா
நண்பா
ஓய்
சொல்லு கரெக்டா.
எப்படிங்க?
அதுதான் முன்னாடி
கலப்புக்கு முன்ன அங்க உக்காந்துட்டு போறதுனால அதனாலதான் அதுக்கு பேரே ஆனை குந்திமா பட்டினம். இப்ப சொல்லிவிட்டனா கண்ணா பிடிக்குது.
நண்பா? காலத்தில் இருக்கக்கூடிய மிருக ஜாதிகள் அந்த யானை முகம் படைத்த கணேச பெருமாள் என்று சொல்லக்கூடிய காடு வனமெல்லாம் சுற்றி திரிந்து ஆனகுந்திமாப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய நகரம் ஒன்று இருந்தது.
ஆமா.
அப்பொழுது களப்பாரி விட்டு சற்று அமர்ந்து போகலாம் என்று சொல்லி குருபிரார்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும் சபையில அதுவும் ஒரு புறமாக அமர்ந்தது. ஐயோயோ, இந்த ஆனைமுகமாகப்பட்டது இங்கு அமர்ந்து கொண்டு போகிறது, இந்த நகரத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் என்று சொல்லி அங்கு இருக்கும் சபையோர்கள் எல்லாம் ஆலோசனை செய்து அப்போது ஆனகுந்திமாப்பட்டினம் நகரம் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் அந்த நாட்டுக்கு அந்த பேரு.
ஓஹோ, நான் தப்பா நினைச்சுக்கிட்டேங்க.
என்ன
உக்காந்துட்டு போனதுனால அப்படி வந்துச்சாங்க.
என்ன பீ
ஓய், இப்படி அடிச்சு கொள்ற அப்படி யாராவது கேக்குறியா?
அப்படி இருந்தாலும் நண்பா.
ஓய்,
ஆனா குந்திமாப்பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய அபிமன்ய பாலனாக இருந்தாலும் என் தாயும் தந்தையும் எங்க இருக்கிறார்கள் தெரியுமா?
இருந்தாலும் எங்கே
நண்பா? ஐந்து பஞ்ச பாண்டவர்கள், அர்ஜுன மாமனனாகப்பட்டவர். அதாவது நாட்டிலே பகை ஒன்று நிலைந்து முழங்கியது. யாருக்கு?
யாருக்கு?
சித்த மக்கள் பெரிய மக்கள் என்று சொல்லக்கூடிய பாண்டவர் கௌரவர்கள் இருவருக்கும் பகை நடந்த காரணத்தினால் நீண்ட நாட்களாக பகை ஒன்று வளர்ந்து கொண்டிருந்தது. அப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன செய்தார்கள் அந்த கௌரவநாதிகள்? அதாவது பேரான பெரிய தந்தை திருதநாட்டியன், பாண்டு மன்னன், விதுரன் என்று சொல்லக்கூடிய டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்துக்கு ஆண்டு வரக்கூடிய மூன்று பேர் அவர்கள். அப்படி இருந்தாலும் பாண்டு மன்னனாகிய மகன்கள் பாண்டவரும் ஐவர். இந்த ஐவருக்கு பாதி நாடு, 100 பேர் கௌரவருக்கு பாதி நாடு என்று சொல்லி இருவருக்கும் பகை மூட்டியது. பகை மூட்டும் பொழுது இந்த நகரத்துக்கு பாதி வேண்டும் என்று சொல்லி இந்த பாண்டவர்கள் கேட்க முடியாது, உங்களுக்கு நாடு வேண்டும் என்றால் ஆண்டு 12 ஓராண்டு அக்கியாதவாதம் கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருகிறேன் என்று சொல்லி காட்டுக்கே வனமென்று அனுப்பி வைத்து விட்டார்கள்.
ஓஹோ.
அந்த ஆயனுடைய கிருபையால் இந்த 5 பஞ்ச பாண்டவர்களும் வாழ்ந்து தப்பிக்க வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமா செய்தார்கள்? பேரான பெரிய தந்தை என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன செய்தார்கள்?
உப்பு விளையாத பூமி, கலர் பூமி என்று சொல்லக்கூடிய அந்த காண்டவர் வனத்தை ஒண்ணு காட்டினார்கள். காண்டவ பருவம், காண்ட பருவம் என்று சொல்லக்கூடிய விளையாத பூமி, உப்பு விளையாத பூமி, அதை கொடுத்தார்கள். அதில் நாங்க என்ன செய்தோம் தெரியுமா?
என்ன செய்திகள்?
செல்லஞ்சொலிப்போடு செய்து ஒரு இந்திரலோகத்துக்கு சமமாக அந்த நாட்டை அலங்கரித்தோம், அந்த வனத்தை அலங்கரித்தோம். அந்த அலங்கரிக்கும் பொழுது என்ன செய்தது?
இதே 5 மணி ஆகிப்போச்சு. 4:30.
அந்த நாட்டுக்கு, இந்திரலோகத்துக்கு அழகாக இவ்வளவு அழகாக செய்திருக்கிறீர்களே, இந்த இந்திரலோகத்துக்கு பொற்பணமாக இருக்க வேண்டியது இந்த வனம், இந்த காடு.
ஒரு சந்தி போட 5 கணக்கு. ஸோ ஆயா ஐயோ சப்பம் கம்முன்னு இருக்காது.
இதை வந்து என்ன செய்தார்கள்? இதற்கு இந்திரபிரஸ்தவம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர் சூட்டினார்கள். அப்பொழுது என் தாய் பாண்டவர்கள் ஐவரோ இந்திரபிரஸ்தவத்தில் இருக்கிறார்கள். என் தாயும் நானும் இப்போது நாங்கள் தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஓஹோ.
உண்மைதான். அப்படி தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் ஏதோ ஒரு சத்தம். யார் தெரியுமா? என்னுடைய தந்தையாகிய பாண்டவர்கள் அழைக்கிறார்கள். இது ஏதோ என்ன என்று புரியவில்லை.
புரியவில்லை.
வருதா?
ஏதோ என்னுடைய தாயின் குரல் கேட்கிறது.
வேற ஏதாச்சும் வருதா இல்லை?
போய் பார்க்கலாமா?
மகனே அழிவண்ணா,
தந்தையே!
மகனே.